Super Muslim தலைவர் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ள டாக்டர் ரைஸுடைய பேட்டியின் இரண்டு பாகங்களை நாங்கள் ஏற்கனவே ஒளிபரப்பி இருந்தோம். இது மூன்றாவது பாகம்.
உங்கள் புதிது செய்தித்தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
இப்போ நீங்கள் இஸ்லாம் சம்பந்தமாக அதை உங்களின் புரிதலின் அல்லது உங்களுடைய கல்வி அறிவுக்கு ஏற்ப நீங்கள் அதற்கு ஒரு விளக்கம் சொல்லி இப்போது நாம் பேசி வருகின்றோம். ஆனால் நீங்கள் இஸ்லாத்தை முறையாக கற்ற ஒருவர் இல்லை, ஒரு மௌலவி அல்ல அல்ல. இந்த நாட்டில் அல்லது இந்த உலகத்தில் இஸ்லாத்தை, ஹதீஸை, குர்ஆனை, ஷரியாவை முறையாக கற்று அதில் வந்துவிட்டு ஒரு கலாநிதி அதுக்கு மேலே எல்லாம் போய் ஆய்வு செய்து ஒரு மார்க்க அறிஞராக பலர் இருப்பார்கள். அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை இப்போ நீங்கள் உங்களோட பேசிக்கொண்டிருக்கும் போது உங்களுடைய கருத்தியலோடு சார்பான பல இளைஞர்கள் உங்களோடு இருக்க காண முடிகிறது. இலங்கை பூராகவும் ஒரு ஐநூறு பேர் இருப்பதாக சொல்கிறீர்கள். இவர்களை வழிநடத்துவதற்கு, இவர்களுக்கு நீங்கள் இஸ்லாம் பற்றிய புரிதலை வழங்குவதற்கு இஸ்லாமிய அடிப்படையில் உங்களுக்கு என்ன அறிவு இருக்கிறது?
நான் முந்துமே சொன்னதை போல் எனக்கு ஞாபகம் இருக்கிற ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து இப்போ எனக்கு ஐம்பத்தொரு வயசுன்னு சொன்னால் அதில் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருடமாக தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நான் இஸ்லாத்தில் பின்பற்றக்கூடியவனாக பல பெருங்கொண்ட ஷேகுமார்கள், உலமாக்கள் அவங்களோட நான் அதிகமான, நீங்கள் எல்லோரும் பிரயாணித்ததை விட கூடுதலாக நான் பிரயாணித்திருக்கிறேன்.
ம்
அந்த வகையிலே புதிதாக ஒரு ஃபத்வாவை சொல்வதற்கு, புதிதாக யாரும் உலகத்தில் எந்த ஒரு ஜும்ஹூர் உலமாக்கள் என்று சொல்வார்கள், அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய ஜும்ஹூர் உலமாக்கள், அவங்க யாரும் முன்வைக்காத புதிதான ஒரு கருத்தை முன்வைக்கிறதுக்கான தகுதி என்னிடம் இல்லை.
ம்
ஆனால் இதுவரை ஒரு ஜும்ஹூராக ஜும்ஹூராக இருக்கிற அல்லது ஜும்ஹூர் அல்லாத ஒரு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய ஒரு ஒரு ஆலிம் அவர்கிட்ட படித்த விஷயத்தை அடுத்த ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு நான் அப்படி கலாநிதி பட்டம் முடித்தவராக இருக்க வேண்டும் என்று இல இஸ்லாத்தில் எங்கும் சொல்லப்படவும் இல்லை. மதரசாவில் ஓதினவர் மட்டும்தான் அப்படி அடுத்தவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கலாம் என்று இஸ்லாத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. எந்த ஒரு ஆலிமும் சொல்லாத ஒரு கருத்தை நானாக என்னுடைய பகுத்தறிவின் அடிப்படையில் நான் முன்வைப்பதாக இருந்தால் அது தவறு. ஏற்கனவே ஒரு ஆலிம் சொன்ன ஒரு விடயத்தை அவரிடம் இருந்து கால் மடித்து படித்து கொண்டு வந்து இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கான தகுதி ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கின்றது.
சரி, இப்போ நாங்கள் இஸ்லாத்தின் அடிப்படை விஷயங்களுக்குள்ளேயே இந்த எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் பல கருத்து முரண்பாடுகள் இருக்குது, இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கின்றன. அப்போ நாம் அடிப்படையாக நம்பி வந்த விடயங்களிலேயே கருத்து முரண்பாடுகள் எழும்போது அதற்கான ஒரு நுணுக்கமான ஃபத்வா, மார்க்க தீர்ப்பு ஒன்றை வழங்க வேண்டிய ஒரு நிலை வருகிறது. அவ்வாறான விடயங்களை நீங்கள் கையில் எடுத்தால் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் தேவையில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்களா?
இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களிடமிருந்து படித்ததைத்தான் நான் அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன்.
அது உங்கள் கருத்துக்கு சார்பான மார்க்க அறிஞர்களுடன் தானே நீங்கள் பயணித்திருப்பீர்கள்.
அதுதான் தரீகா என்று சொல்வது. தரீகா என்பது என்னவென்றால், சில்சிலா தரீகா என்பது என்னவென்றால், நாங்கள் முதலாவது ஒரு காமிலான ஷேகை கைப்பிடிக்க வேண்டும்.
காமில் என்றால் ம் ம்
காமில் என்றால் பூர்த்தியான ஒரு ஷேக். ஒரு ஷேக் என்று சொன்னால் அவர் அறிவு ரீதியாகவும் அவர் படித்த விஷயங்கள் குர்ஆன் சுன்னாவுடைய அடிப்படையில் அவர் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றவராக இருக்கிறார், சித்த சுவாதீனம் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய செயற்பாடுகளை பார்க்கும்போது அவர் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவராக இருக்கிறார் என்றால் முதலாவது நாங்கள் என்ன செய்யணும்னா அவரை நாங்கள் கைப்பிடிக்கணும், அவர்கிட்ட பையத் செய்யணும்.
ம் ம் ம்
பையத் செஞ்சுட்டு அவர் சொல்கிற விஷயங்களை நாங்கள் அது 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 குர்ஆன் சுன்னாவுக்கு உட்பட்டதாக இருக்கும்போது அதுதான் தக்லீதுன்னு சொல்லுவார்கள். இப்போ நாங்கள் தக்லீது என்று சொன்னால் இமாம்களை பின்பற்றுதல்.
ம் அப்படி என்றால் பின்பற்றுதல்
நாங்கள் எல்லாருமே ஷாஃபி இமாம் அவங்கள அவங்களோட சரியத்தை பின்பற்றுறோம்.
பின்பற்றும்.
அதே போன்று அவங்களோட இருந்து வந்த மாத்ருதி இமாம், அஷாரி இமாம் அவங்க தொகுத்து தந்த அகீதா சரியத்து, இதில் நாம் இலங்கையில் இருக்கிற தொண்ணூத்தொம்பது விதமான முஸ்லீம்கள் ஷாஃபி இமாமை பின்பற்றி நடக்கிறோம். ஏன் இது? அப்போ ஷாஃபி இமாம நம்மளோட வாப்பட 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 வாப்பா வாக்கிற காலத்தில் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு நூறு வருஷத்துக்கு பிறகு உள்ள ஒரு ஆள் ஷாஃபி இமாமுங்க. நாம் நினைக்கிற மாதிரி நேற்று முந்தின நாத்து வந்த ஒரு ஆள் இல்லை. அப்போ அவரை பார்த்த வகையில், அவர் அறிவை பார்த்த வகையில், அந்த காலத்தில் இருந்த பெருங்கொண்ட இமாம்கள் எல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் அவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவரை கரம் பிடிச்சோம்னு சொன்னால் அவர் சொல்லக்கூடிய ஃபத்வாவுக்கு வெளியில் நாம் ஒரு ஃபத்வா சொல்லிடாது. ஷாஃபி மதுஹபுக்கு மாத்தமான அதாவது அது மாதிரி அதை பின்பற்றி வந்தவர்கள் என்ற அடிப்படையில் என்னுடைய ஷேகாக இருந்தார் இஸ்மாயில் ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலை, அக்குரணையை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தான் அவர் மௌத்தானார். தொண்ணூற்றி ஆறில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து நான் அவருடைய ஒரு முரீதாக அவர் ஷேகாக ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட பையத் செஞ்சு அவருக்கு கூட நிறைய பிரயாணங்கள் செய்திருக்கிறேன். அவர் கிழக்கு மாகாணத்துக்கு வந்தால் எந்த வீட்டுக்கு தான் வந்து தங்குவார், எந்த வாகனத்தில் தான் அவர் பிரயாணம் செய்வார். கடைசி வரைக்கும் அவர் வழிகாட்டலில் நான் இருந்திருக்கிறேன். அது போன்ற எத்தனையோ உலமாக்கள் இலங்கையும் இல இலங்கையிலும் இலங்கைக்கு வெளியிலும் இருக்கிற முக்கியமான உலமாக்களோடையெல்லாம் நான் நெருக்கமான தொடர்புகளை பேணி வந்தவன் என்ற அடிப்படையில் நான் அவர்கள் சொல்லி தந்த விடயங்களை என்னை நம்பி வரக்கூடிய வாலிபர்களுக்கு தான், வாலிபர்கள் மட்டுமல்ல, வயோதிபர்களாக இருக்கலாம், அதில் சிங்களவர்கள் இருக்கிறார்கள், தமிழர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், ஏனைய எல்லா இனத்தை சேர்ந்த மக்களோடும் நான் என்னுடைய விஷயங்களை முன்வைக்கிறேன். அதே நேரத்தில் நான் ஒரு டாக்டராகவும் இருக்கிறதுனால வாழ்வியல் சம்பந்தமாக நான் பேசும்போது, விஞ்ஞானம் சம்பந்தமாக நான் பேசும்போது அது மக்களுக்கு சரின்னு படும்போது அவங்க அடுத்த வாரம் அடுத்த வாரம் வந்து பேச விரும்புகிறாங்க.
இஸ்லாத்துக்குள் மார்க்க ரீதியான மிக நுண்ணிய கருத்து முரண்பாடு, நுண்ணிய விடயங்களில் கருத்து முரண்பாடு ஏற்படும் போதோ அதற்கான ஃபத்வாவை, மார்க்க தீர்ப்பை வழங்குவதற்குரிய தகுதி உங்களிடம் இருக்கிறதா இல்லையா என்பதை ஒரே பதிலாக சொல்லுங்கள்.
இல்லை.
இல்லை.
ம்
சரி, இஸ்லாத்துக்குள் பல்வேறு மார்க்கத்தில் இயக்கங்கள் இருப்பதாக சொல்லியிருக்கின்றேன். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் எந்த இயக்கம் சார்ந்தவர்?
நான் தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவன்.
ம்
அடுத்தது இஸ்லாத்துக்குள் இயக்கங்கள் என்பது இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகுதான் இந்த இயக்கங்கள் எல்லாம் வருது. அது வரைக்கும் இலங்கையில் இருந்த முஸ்லீம்கள் தொண்ணூத்தொம்பது வீதமானவர்கள் வந்து அவங்க ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் அஹ்லுல் சுன்னத் வல் ஜமாத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்களுக்குள்ளே இந்த தப்லீக் ஜமாத் என்பது இந்தியாவிலிருந்து வரும்போது இந்த தரீக்காவுடைய ஷேகுமார்களும் அப்போது இருந்த அஹ்லுல் சுன்னத் வல் ஜமாத்துடைய ஓல் சிலோன் ஜமியத்துலமாவுடைய தலைவர்களும் செயலாளரும் பொருளாளருமாக எல்லோருமாக உட்கார்ந்து தப்லீக் ஜமாத்துடைய கொள்கை கோட்பாடுகளை வாசித்து படித்து பார்த்த வகையில், அவங்கள பற்றி இந்தியாவில் விசாரித்து பார்த்த வகையில் அவர்கள் அஹ்லுல் சுன்னத் வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள்தான்.
ம்
அவர்கள் அஹ்லுல் சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கைகளை வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
ம்
இவர்களால் அஹ்லுல் சுன்னத் வல் ஜமாத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்ற வகையில்தான் ச தப்லீக் ஜமாத்தை இலங்கையில் அனுமதித்தார்கள்.
ம்
அதனால தான் சுன்னத் வல் ஜமாத்துடைய அதிகமான ஊர்களும் அந்த சுன்னத் வல் ஜமாத்துடைய அதிகமான பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் மௌலவிமார்களும் தப்லீக் ஜமாத்துக்கு சார்ந்தவர்களாக மாறினார்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிற்பாடு இலங்கையில் வந்து தர்வேஸ் ஹாஜியார், அதே போன்று அப்துல் ஜப்பார் என்று சொல்லக்கூடிய கல்முனை தர்வேஸ் ஹாஜியார் பரகாதனியை சேர்ந்தவர், க தர்வே இந்த அப்துல் ஜப்பார் ஹாஜியார் என்பவர் கல்முனையை சேர்ந்தவர். இவர்கள் சவுதிக்கு போயிட்டு தான் இந்த வஹாபிசம் என்ற இந்த கோட்பாட்டை இலங்கைக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் எங்களோட வீட்டுக்கு முன்னுக்குள்ள இந்த பள்ளிவாசல் தான் முதலாவது அவங்களுக்கு கை கொடுத்த பள்ளிவாசலாக அமைஞ்சது.
அதாவது தௌஹீது.
தௌஹீத் என்று அவங்க பேர் வைத்துக் கொண்டார்கள்.
ம்
அது அன்சார் சுன்னத்துல் முகமதியா என்று சொல்லி கொண்டார்கள் ஒரு காலத்திலே.
ம்
ஜமாத் அன்சார் சுன்னத்துல் முகமதியா ஜசும் என்று ஒரு காலத்திலே சொல்லி கொண்டார்கள்.
ம்
அந்த சஹரானுக்கு பின்னால் அந்த ஜசும் என்ற அமைப்பு தடை செய்யப்பட்டதுக்கு பின்னால் முகமதியா ஜும்மா மஸ்ஜித் என்று சொல்லி மாற்றிக் கொள்கிறார்கள். எதை அவர்கள் சொல்லிக்கொண்ட போதிலும் அதை எங்கட பாஷையில் வந்து தர்வேசியர்கள் என்று சொல்வார்கள். ஏன்னா தர்வேஸ் ஹாஜியார் கொண்டு வந்ததால் தர்வேஸ் தர்வேஸ் ஜமாத் என்று சொல்வார்கள்.
உன்னதால் அவருடைய பெயரை சொல்லி
இவர்கள் தான் இந்த இயக்கவாதம் என்பது அதற்கு பின்னால் தான் உண்டாகுது. இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தை சேர்ந்தவங்களை போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இயக்கம் இருக்கான்னு சொன்னால் இல்லை, இருக்க மாட்டா.
ம்
தலைவர், செயலாளர், பொருளாளர் கொண்டு ஒரு பேரொண்டை வச்சு அவங்க ஒரு இயக்கமாக இயங்குறாங்களாண்டா இல்லை. ஒரு அமை ஒரு உழைப்பு செய்வாங்க, ஒரு தீன பின்பற்றிக்கு இருப்பாங்க.
ம்
ஆனால் அவங்க ஒரு தரிக்காவை சேர்ந்தவங்களா இருப்பாங்க.
ம்
அவங்களோட தரிக்காக்களுக்கு இடையில சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கலாம். அவங்களுக்கு ஷேகுமார்கள் இருப்பாங்க. ஆனால் இயக்கம்ங்கிறது அவங்களையும் ஒரு இயக்கமாக சொல்ல இயலாது. அப்படி அவங்க சொன்னாலும் அதுவும் அவங்களோட அவங்களோட அறிவில் உள்ள குறைபாடின் காரணமாக தான் அவங்க அப்படி சொல்லுவாங்க.
ம் ம்
ஏன்னா இஸ்லாத்தில் இயக்கங்கள் கிடையாது. இயக்கவாதம்ங்கிறது உருவாகுது இந்த வஹாபிசம். வஹாபிசம் தான் அரசியலை மையப்படுத்தி அரசாங்கத்தை பிடிக்கணும்ன்ற அந்த பிரிட்டிஷால் உருவாக்கப்பட்டு அந்த துருக்கு இதில் இருந்த துருக்கியில் இருந்த அந்த கிலாஃபத்தை வீழ்த்தணும்னு, இஸ்லாமிய கிலாஃபத்தை வீழ்த்தி ஜசீரத்துல் அரபுன்னு சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிக் சூப்பர் பவர் அதை வீழ்த்தி சவுதிங்கிற ஒரு நாட்டை நிறுவி அதில் பிரிட்டிஷ்காராக்கள பணத்தை எடுத்து அதை அவங்களால அப்படி ஒரு இதில் தான் இந்த இயக்கவாதம் முதலாவது என்னை பொறுத்த வரைக்கும் அது உருவாகுது.
இஸ்லாமிய கிலாஃபத்தை
அதுக்கு பின்னால் அவங்கள்ட்ட குரூட் ஆயில் இந்த பெட்ரோல் வந்ததுக்கு பின்னால் உண்டாகின அந்த அதிகரித்த செல்வத்தின் காரணமாக அதை அவங்க உலகளாவிய ரீதியில் அவங்களோட காசை எடுத்துக்கிட்டு வந்து உலகம் பூராக அதை விதைக்கிறவங்க தான் இந்த இயக்கவாதங்களை விதைச்சிருக்கிறாங்க.
ஆ
அதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு காலப்பகுதியில் இந்தியாவில் வந்து மௌலானா மௌதூதி அவர் வந்து இந்த இஸ்லாமிய கிலாஃபத் இயக்கம் என்ற ஒன்றை தொடங்கினார். அந்த இயக்கம் என்னன்னு சொன்னால் அது ஒரு போலியான ஒரு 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 மோசடி. எப்படி கிலாஃபத்து வீழ்த்தப்பட்டதுக்கு பின்னால் திரும்ப கிலாஃபத்துங்கிறது அது மஹதி அலை சலாத்தால் மட்டும்தான் முடியும். மஹதி அலை சலாத்தால் மட்டும்தான் அது முடியும். அதுக்கு இடையில யாராவது வந்து நாங்கள் கிலாஃபத்தை உண்டாக்க போகிறோம்னு சொன்னாங்கண்டா அவங்க இருக்கிற நிலவையும் இல்லாமலாக்குனாங்க. அது முர்சியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் யமனில் நடந்தது, ஈராக்கில் நடந்தது, ஆப்கானில் நடந்தது, எங்கே நடந்த இஸ்லாமிய வீழ்ச்சிகளை நீங்கள் எடுத்து பார்க்கும்போதும் ஒரு இயக்கம் ஒன்று உருவாகி நாங்கள் புதிதாக இஸ்லாமிய கிலாஃபத்தை கொண்டு வர போகிறோம், பழையவங்கள்லாம் புலன்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, அந்த நாட்டை சின்ன பின்னமாக்கி அப்படியே ஒரு நேட்டோ கிட்ட பாரம் கொடுத்துருவாங்க.
சரி, நாம் மிக நீளமாக போக தேவையில்லை. நான் இந்த இஸ்லாமிய இயக்கவாதம் சம்பந்தமாக கேள்வியை ஆரம்பித்ததற்கு காரணம், இந்த இஸ்லாமிய இயக்கவாதத்தின் சித்தாந்தத்திலிருந்து உருவானதுதான் வெளிப்படை பார்வைக்கு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை நாங்கள் பார்க்கலாம். இந்த ஜஹ்ரான் போன்றவர்கள் இஸ்லாம் அல்லாத கொள்கைகளை, மார்க்கத்தை பின்பற்றுபவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று மிகவும் பச்சையாக வெறுப்பு பேச்சுகளை விதைத்து வந்தவர்கள். நீங்கள் இந்த ஈஸ்டர் தாக்குதலையும் இந்த ஜஹ்ரான் போன்றவர்களின் சிந்தனைகளையும் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது மார்க்கத்தில் இந்த நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் ஜிஹாது என்ற சொல்லுக்கு சரியான விளக்கம் கொடுக்கப்படவில்லை. ஜிஹாது என்ற சொல்லுக்கு நாங்கள் சொல்கிற விளக்கம் என்னென்னா முஜாஹதத் நஃப்ஸ், எங்களோட நஃப்ஸுக்கு எதிராக நாங்கள் போராடுறது தான் ஜிஹாதுல் அக்பர்.
ம்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிஹாதுக்கு போயிட்டு ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அவங்க மதீனாவுக்குள்ளே நுழையும் போது சொல்கிறாங்க, ஜிஹாதுல் அஸ்கர்லேருந்து ஜிஹாதுல் அக்பருக்கு வாரம், சின்ன ஜிஹாதுலேருந்து பெரிய ஜிஹாதுக்கு வாரம்.
இதை பார்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு தெளிவுக்காக நப்ஸ் என்பதை நாங்கள் ஆசை என்று வரையறுத்துக் கொள்ளலாமா?
ஓ ஆசைகள், ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு, ம மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, அதிகம் பேசும் ஆசை, அதிகம் சாப்பிடும் ஆசை, பேராசை, பெருமை, தற்பெருமை, பொறாமை, பத்து வகையான ஆசைகள்.
ஆ ம் ஆசை ம் ம் ஆசையை விட்டு கொடுத்தல்.
அந்த ஆசைகளை விட்டு கொடுக்க செய்கிறது தான் ஜிஹாதுல் அக்பர் அப்படின்னு சொன்னால் அது முஜாஹதா.
ம்
முஜாஹதாண்டா என்ன, உங்களோட குடும்பத்துக்கும் தொழிலுக்கும் நீங்கள் கொடுக்குற நேரத்தை முஜாஹதா தியாகம் செஞ்சு மஸ்ஜிதுக்கு கொடுத்து மஸ்ஜிதிலிருந்து இந்த இந்த மக்களை நெறிப்படுத்துறதுக்காக, வாழ்வியலை சீர்படுத்துறதுக்காக நீங்கள் போராடுறது தான் ஆகப்பெரிய ஜிஹாத்.
ம்
அது அந்த அந்த ஆக்களை வெட்டுறங்கிறது எப்போ வருகுதுன்னு சொன்னால், அது எப்படி வரும்னு சொன்னால், உங்கள்கிட்ட உண்மையான த வெளிச்சம் இருக்கிறது, மக்களுக்கு அந்த வெளிச்சம் தேவைப்படுகின்றது, மக்கள் இருட்டிலே இருக்கிறார்கள். இடை நடுவிலே ஒரு சிலர், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் என்ன செய்வார்கள், அவர்களுடைய சுயலாபங்களுக்காக, அவங்க ஒரு தலைமை பதவியை அடைந்து கொள்வதற்காக, அல்லது அவங்க காசு பணத்தை அடைகிறதுக்காக, அல்லது காஸ்ட் காஸ்ட் டிஃபரன்ஸ், அந்த உயர் சாதி கீழ் சாதின்னு சொல்லி மக்களை அடிமைப்படுத்தி மக்களை மக்க மனிதர்களை மனிதர்களை வணங்க வச்சு அதன் மூலமாக அவங்க ஒரு பெனிஃபிட் அடைகிறதுக்கான விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் அந்த மக்கள் அந்த வெளிச்சத்தை அடைவதற்கு தடையாக அந்த மக்களை தொடர்ந்தும் இருட்டிலே வச்சிருக்க பார்த்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சஹாபாக்கள் ஒத்துழைச்சி அவங்க அந்த வெளிச்சத்தை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு இவங்க தடையாக இருந்த நேரத்தில் அந்த தடைகளை நீக்கியது தான் இஸ்லாமிய ஜிஹாத் என்று அந்த கித்தால் என்று சொல்றது.
ம் ம் ம்
அவர்கள் தான் வெட்டப்பட்டார்கள்.
அநீதிக்கு எதிரான போராட்டம் என்று நாங்கள் அநீதிக்கு அதுக்காக அநீதிக்கு எதிராக போராடுதல்,
நீதியான ஒரு ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக, அநீதிக்கு எதிராக போராடி ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்காக.
ம்
அது கூட இலங்கை போன்ற சிறுபான்மையினராக வாழக்கூடிய இந்த நாட்டில் எங்களுக்கு தேவைப்படாது.
ம் ம்
ஏனென்றால் எங்களுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது இலங்கையினுடைய கடந்த காலத்தில் உள்ள ஆட்சியாளர்களாக இருக்கலாம், அவங்க உலகத்தில் ஜியோ பொலிட்டிக்ஸ், உலகத்தில் சூப்பர் பவராக யார் வந்தாலும் அதுக்கு சரண்டர் ஆயிடுவாங்க.
ம்
அதுக்கு எதிராக இவங்க இன்னொரு எதிரான ஒரு ஆளாக இருக்கிற வரலாறே கிடையாது இலங்கையிலால், சாத்தியமில்லை.
இலங்கை மட்டுமல்ல, மூன்றாம் உலக நாடுகளின் கையறு நிலை.
அது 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 அதுதான் அந்த நீதி, அதை யாரும் மறுக்க இயலாது.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இப்போ அமெரிக்கா சூப்பர் பவராக இருக்குது, அதனால் அமெரிக்கன் சார்ந்த கோட்பாடுகளோட நாடு பெய்து கொண்டிருக்கு. W H O, I M F, U N H C R, UNICEF இப்படியான அவங்களோட எஜுகேஷன், அவங்களோட முறைகள், அவங்களோட இதுகளோட பெய்து கொண்டிருக்கு.
ம்
என்றைக்கு ஜசீரத்துல் அரபில் மீண்டும் ஒரு எழுச்சி வந்து மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு இஸ்லாமிக் சூப்பர் பவர் ஒன்று அங்கே வரும்போது அடுத்த நாளே இலங்கை வந்து என்ன செய்வாங்க, அந்த சூப்பர் பவருக்கு அவங்க சரண்டர்.
சரண்டர்.
ஏன்னு சொன்னால் இப்போ இஸ்ரேலுக்கு அடித்ததுக்கு பின்னால் ஈரானுடைய ஜனாதிபதி ரைசி முதல் முதலாக வந்தது இலங்கைக்கு தான்.
ம்
எந்த எதிர்ப்பும் காட்டலை இலங்கை அரசாங்கம்.
ம்
உடனடியாக ரைசியுடைய ஃபோட்டோ எல்லா இடத்தையும் ஒட்டினார்கள், இது ஈரானுடைய கொடியை எல்லா இடத்தையும் ஒட்டினார்கள், ஈரான் அபிவிருத்தி திட்டங்கள் செய்வதற்காக திறந்து கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நாங்கள் என்ன செய்ய தேவையில்லை, இந்த நாட்டுக்கு எதிராக யுத்தம் செய்யணும் என்ற ஒரு மனநிலையில் உருவாக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இப்போ நம்ம சகரான விஷயத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ கல்முனையில் ஹுதா எஃப்எம் சொல்லி ஒன்று நடத்தினாங்க, காத்தாங்குடியில் ரிசாலா எஃப்எம் இருபத்தஞ்சி வருஷம் நடத்தினாங்க, கல்முனையில் ஹுதா எஃப்எம் ஒன்று நடத்தினாங்க.
ம் ம்
இதெல்லாம் இல்லீகல் ரேடியோ.
ம் ம்
இல்லீகல் ரேடியோக்களுக்கு ஊடாக வாலிபர்களுக்கு மத்தியில் இப்படியான பிழையான கருத்துக்கள் திணிக்கப்பட்டுச்சு.
ம்
பலஸ்தீனில் அண்ணா முஸ்லீம்களுக்கு அடிக்கிறான், அல்லது இந்த ஒரு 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 பொம்பளோட ஃபேஸ் கவரை பிடுங்கிட்டான், அந்த பள்ளியை உடைச்சிட்டான், இந்த தம்புள்ளையில் அந்த பிரச்சனை படுத்துகிறான், இந்த கிராண்ட் பாஸில் இந்த பிரச்சனை, எந்த நேரமும் இப்படியான கருத்துக்களையே இந்த ரேடியோக்கள் ஊடாகவும் அதே போன்று அல் ஹசனாத், மீள்பார்வை போன்ற பத்திரிகைகள் கூடாகவும் தொடர்ச்சியாக இப்படியாக எழுத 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 என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் வாலிபர்கள் பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டாங்க.
உணர்ச்சி ஊற்ற
உணர்ச்சி தூண்டின அப்படி ஒரு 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 அதாவது பலஸ்தீன் யுத்தம்ங்கிறது நூறு வருஷமாக நடந்து வருது.
இப்போ ஒரு பதினஞ்சு வயசு வாலிபன் அந்த புத்தகத்தை வந்து இது அந்த பேப்பரையோ அல்லது அந்த செய்தியையோ பார்க்கும்போது நேற்று தான் அது நடந்த மாதிரி தான் அதுக்கு எதிராக இந்த நாட்டில் இருக்கிற காவிர்களை கொல்லணும்னு சொல்லி ஒரு ஒரு நிலைப்பாட்டை அப்படியான இளைஞர்கள் உருவாக்கப்பட்டாங்க. அப்படியான கட்டங்களில் எங்களோட சமூகம் செய்தது போதாது என்று தான் நான் சொல்லுவேன். சஹ்ரான் அத்திரி அப்படியான கருத்தை முன்வைத்த போது இந்த பள்ளிவாசல் சம்மேளனங்கள் அல்லது ஓல்சிலோன் ஜம்மியத்துல் உலமா, இந்த மௌலவிமார் அல்லது இந்த சமூக ப காவலர்களாக இருந்தவர்கள் செய்தது போதாது. அவரை பற்றி வெறுமனே ஒரு போலீஸில் என்ட்ரி போட்டத்தோட நித்தாட்ட முடியாது. நான் அந்த ஹுதாயஃபம்ங்கிற அந்த ரேடியோவையே நான் நிப்பாட்டினேன். அதே போன்று நான் அந்த அந்த காலத்திலிருந்தே இப்படியான அந்நிய மக்களுக்கு எதிரான ஒரு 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 வெறுப்புணர்வை உண்டாக்கக்கூடிய இந்த இந்த இஸ்லாமிய பிரச்சாரங்களுக்கு எதிராக நான் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன்.
ம் இஸ்லாமிய சட்டங்கள் என்று இருக்கின்றன, நாட்டு சட்டம் என்றும் இருக்கின்றன. சில வேளை இஸ்லாமிய சட்டங்களை நாட்டு சட்டம் மேவுகின்ற போது நீங்கள் எப்படி நடந்து கொள்வீர்கள்?
சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கின்றது.
ம்
சட்டம் இயற்றும் அதிகாரம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கின்றது.
அது ஒரு இஸ்லாமியனாக உங்களுடைய நம்பிக்கை.
ஓ அதாவது நாட்டிலும் கூட இன்று அதாவது எமது நாட்டை பொறுத்த மட்டில் எமது நாட்டை பொறுத்த மட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திருமண சட்டம், திருமணத்தில் எப்படி நடந்து கொள்ளணுங்கிற ஒரு சட்ட வாக்கத்தை எடுத்து பார்த்தோம்னா பௌத்தர்களுக்கென்று ஒரு சட்டம் இல்லை.
பல்லினங்கள் வாழுகின்ற ஒரு நாட்டில் ம்
பௌத்தர்களுக்கென்று ஒரு சட்டம் கிடையாது. நாம் இஸ்லாமிய சட்டம் சொத்து பங்கீடு எடுத்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ஸில் இருக்கிற சட்டத்தை எடுத்து பார்த்தாலும் அது இஸ்லாமிய சட்டம் தான், கோர்ட்ஸ்லேயும் சட்டமாக இருக்கு.
பௌத்தர்களுக்கும் கண்டியன் சட்டம் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது.
அது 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 ப்ரைவேட் லோ.
ம் இஸ்லாமிய சட்டத்திலும் நம்ம திருமண சட்டம் ஒரு பிரைவேட் லோ தான்.
அது அது பொது திருமண சட்டத்தில் ப்ரைவேட் லோ, அது அவங்களுக்கு ஒரு ப்ரைவேட் லோ.
ம்
இது ஒரு பொதுவான ஒரு சொத்து பங்கீடு.
ஆ
சொத்து பங்கீடு எடுத்து பாருங்கள். சொத்து பங்கீடு எடுத்து பார்த்தோம்னா அப்படி யாருக்கிட்டையும் இல்லை.
தமிழர்களுக்கு தேச வளமை சட்டம் இருக்கிறது.
தேச வளமை சட்டம் ஒன்று ஒன்று இருக்கிறது.
ம்
ஆனால் பொதுவான சட்டங்களை நாம் எடுத்து பார்க்கும்போது இப்போ டிவோர்ஸ் லோ, டிவோர்ஸ் எடுத்து பார்த்தா டிவோர்ஸ் லோ வந்து தெளிவாக இஸ்லாத்தில் தான் சட்ட வாக்கங்கள் இருக்கின்றது.
ம் ம்
அடுத்த மார்க்கங்களில் எடுத்து பார்க்கும்போது அவங்கள்ட்ட ஒரு ஃபிலோசபி, புத்திசத்தை பொறுத்த மட்டும் அது சட்டம் சம்மந்தப்படாது.
ம் ம் ம்
ஏனென்றால் அது ஒரு ஃபிலோசபி. இப்போ நீங்கள் சைவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைவம்ங்கிறது நான் ஆரம்பத்திலிருந்தே சொன்ன மாதிரி அது ஒரு வேதங்களோட சம்மந்தப்பட்ட வேதங்கள் சம்மந்தம் வேதங்கள் சம்மந்தப்படும் போது அங்கே சட்டத்திட்டங்கள், சூஃபுகள், வேதங்கள் சம்மந்தப்படும் போது தான் அங்கே சட்டத்திட்டங்கள் வரும்.
ம் ம்
அப்படியான சட்டவாக்கங்கள் வந்திருக்குமே தவிர அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டில் நாங்கள் சிறுபான்மையர்களாக வாழும்போது நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு நிர்பந்திக்கப்படும் போது அல்லாட சட்டத்துக்கு மாற்றமான ஒரு சட்டத்தை இயற்றி நிர்பந்திக்கப்படும் போது எங்களுக்கு என்ன செய்யணும், நாங்கள் இந்த நாட்டை விட்டு ஹிஜ்ரத் போகிறது தான்.
ம் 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 அது ஒரு தெரிவு.
அது ஒரு எங்களுக்கான ஒரு சாய்ஸ்.
ம்
அப்படி எங்களுக்கு அதுவும் இல்லாத ஒரு கட்டத்தில் இதை விட சிறந்த ஒரு நாடு, இதை விட சிறப்பாக ஒரு இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாடு ஒன்று இருக்குமாக இருந்தால், இந்த நாட்டில் உள்ள அந்நியர்கள் எங்களை திணிப்பார்களாக இருந்தால் நாங்கள் இந்த நாட்டை விட்டுட்டு போய் தரலாம்.
ம் ம்
இங்கே நாங்கள் சண்டை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இஸ்லாத்தை சிறந்த முறையில் பின்பற்றக்கூடிய ஒரு சிறந்த நாடாக தான் நான் இலங்கை நாட்டை காணுகின்றேன்.
ஓகே.
அதிலும் குறிப்பாக சிங்கள மக்கள் வந்து இஸ்லாத்துக்கு மிக நெருக்கமானவர்கள்.
ம் ம்
அவங்க மிக முஸ்லீம்களோட மிக அந்யோன்யமாக முஸ்லீம்களை மிக வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது கடுமையாக நேசிக்கக்கூடியவர்கள்.
ம் ம்
நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னபோது எனது முதலாம் ஆண்டு கல் கல்வி நான் ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரைக்கும் நான் வேலை செஞ்ச இடங்கள், என்னோட வேலை செய்தவர்கள் எல்லாம் அதிகமாக சிங்களவர்கள், தமிழர்கள், பல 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 இனத்தை சேர்ந்தவர்களோடும் நான் பழகியிருக்கிறேன். பரங்கிகளோடு பழகி
இந்த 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 விடயங்களை நாங்கள் நீட்டி சொல்ல வேண்டாம். ஏனென்றால் இறுதியான அடுத்த கேள்வி இதை பற்றி நீங்கள் நிறைய பேச வரும்.
ஓ
சட்டத்தை பற்றி சொல்லுங்கள்.
சட்டம். அப்போ இந்த நாட்டில் இலங்கையில் இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றுவதற்கு எந்த தடைகளும் இல்லை.
ம்
ஆனால் ஒரே ஒரு தடை எங்கே வருது? இந்த ஜிஹாது, கித்தால்.
இல்லை இல்லை ஒரு தடை வந்து விட்டது என்று வைப்போம். அதை நாங்கள் இப்போ இஸ்லாமிய சட்டத்தை மேவுற மாதிரி ஒரு ஒரு இலங்கையில் ஒரு நாட்டு சட்டம் வந்து வந்து விட்டது.
ஓ வந் ஓ
அது ஒரு குற்றவியல் சட்டமோ அல்லது ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷனலாக ஒரு சட்டம் வருகிறது.
என்றால்
அதை நீங்கள் எப்படி அதை பின்பற்றுவீங்க?
அதை கான்ஸ்டியூஷனை வந்து கான்ஸ்டியூஷன் ஒன்று வரும்போது, ஒரு ஒரு சட்டம் இயற்றப்படும் போது பார்லிமெண்ட்டுக்கு ஒரு தனிநபர் பிரேரணையாக ஒருத்தர் கொண்டு போய் அதுக்கு பிறகு அது கேபினெட் அப்ரூவலுக்கு வந்து அதுக்கு பிறகு அது கெசட்டாக ஆகும்போது எங்களுக்கு ஒரு டூ வீக்ஸ் டைம் தருவாங்க அல்லது ஒரு ஒன் மந்த் டைம் தருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அதை நாம் அதில் ஏதாவது எங்களோட கருத்துக்கள் இருந்தால் சொல்லலாம்.
ம் அப்படி மாற்றவில்லை, சட்டம் வந்து விட்டது.
சொன்னால் அவங்க அதை மாற்றிக்கொள்வாங்க. அப்படியே மாற்றம் இல்லை என்று சொல்லும்போது நாங்கள் என்ன செய்கிறது, எங்களுக்கு மனமுரண்டாக இருந்தாலும் அந்த சட்டத்தை பேணி நாங்கள் இந்த வா இந்த உலகத்தில் இந்த இந்த நாட்டில் வாழணும்.
ம் அதாவது இஸ்லாமிய சட்டத்துக்கு மாற்றமான ஒரு நாட்டு சட்டம் வந்தால் அது எங்களுக்கு விருப்பமில்லாதாக இருந்த போதும் நாங்கள் அதை பின்பற்றியாக வேண்டும் என்று சொல்கிறீர்கள்.
எஸ், நாங்கள் மனதால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம் ம்
ஏன்னா மனதால் அல்லாட சட்டத்தை தான் நாங்கள் சட்டமாக எடுப்போம்.
ம் ம்
ஏன்னா எங்களோட ஈமான பாதிச்சிடும். நாங்கள் அப்படி இல்லாமல் அல்லாட சட்டத்துக்கு மாற்றமான ஒரு சட்டத்தை மனசால் ஏற்றுக்கொண்டோம்னா இன்னமல் ஆமால பின்னியான்னு சொல்கிற மாதிரி மனசால தான் ஒரு மனுஷன் என்ன செய்கிறான், அவன் காவிராகிறதும் முர்த்தத்தாகிறதும் முஷ்ரிக்காகிறதும்ங்கிறதும் முனாஃபிக் ஆகிறதுங்கிறதும் மனசால தான் நடக்கும், செயலால் ஆகாது.
ம் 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 ம்
செயலால் ஒரு மனுஷன் முர்த்தத்தாக மாட்டான்.
ம்
ஒரு நாட்டு செயல் செயல் ரீதியாக தான் நம்ம செய்ய போகிறோம்.
ம்
ஆனால் எங்களோட உள்ளத்துக்குள்ளே இஸ்லாம் தான் இருக்கும்.
ம்
இஸ்லாத்து அல்லாட சட்டம் தான் உள்ளத்துக்குள்ளே இருக்கும்.
ம்
ஆனால் நாட்டில் வாழணும், நாடு ஒரு தெரியாதனத்தால் அப்படி ஒரு சட்டத்தை போட்டிருக்கி அதை கட்டுப்பாட்டுக்கிட்டு போகிறது தான்.
மனதால் வெறுத்து செயலால் பின்பற்ற முடியும் என்று சொல்கிறீர்கள். சரி.
உங்கள் புதிது செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.